மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் என் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர், ஓய்வு பெற்ற தமிழ்துறை பேராசிரியரும் காலஞ்சென்ற எனது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து துவங்குகின்றேன். இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் ஆன்மீக குறிப்பாக ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துருவோம். எல்லாருக்கும் சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அது நிறைய பேர் அதனால் அவஸ்தைப்படுறாங்க. நீரிழிவு நோயின்னு சொல்கிறாங்க. அது மருத்துவர்கிட்ட போய் நிறைய பேருக்கு குணமாகறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே இருக்குன்றாங்க. என் நண்பர்கள்லாம் கூட சொல்லுவாங்க, 100 இருந்துச்சு, 200 போச்சு, 300 400ன்னு போச்சு, இப்போ 500லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கவே சங்கடமாக இருக்குது. அதனால் என்னதான் நம்ம மருத்துவரை பார்த்து நோய்க்கான மருந்துகள்லாம் எடுத்துக்கிட்டால் கூட இறைவனது திருவுள்ளப்படி நமக்கு குணமாகணும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக ஆகும். அதற்கு நாம் இறைவனை அவர் பாதம் பணிவது பெரிய அளவில் நன்மையை தரும். அதற்கான ஒரு சிறந்த தலமாக கோயில்வன்னி அப்படிங்கிற ஊருக்கு உள்ளே இருக்கக்கூடிய சவுந்தரவல்லி நாயகி உடனாய வெண்ணி கர்ம்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சிவஸ்தலம் இருக்குது. அந்த கோயில் வந்து தேவார பாடல் பெற்ற தலம், அப்பர் பாடிய ஒரு சிவத்தலம். அந்த கோயிலுக்கு போய் நாம் வழிபட்டு நமது நோய், சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் அதிலிருந்து விடுபடுறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த சர்க்கரை நோயின் அந்த தாக்கம் இல்லாமல் இருப்பதற்கு அங்கே சர்க்கரையும் ரவையையும் கலந்து ஒரு சின்ன பிரசாதம் மாதிரி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் கீழெல்லாம் போட்டு வருவாங்க. அந்த எறும்பெல்லாம் சாப்பிட்டு நம்மளோட கர்ம வினைகள்லாம் தீர்ப்பதாக ஒரு ஐதீகம். அந்த கோயிலில் போய் நாம் நல்ல பலன்களெல்லாம் பெறணும் அப்படிங்கிறதுக்கு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். எல்லோரும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சிவத்தலம். ஏன்னா பாடல் பெற்ற தலங்களில் முக்கியமான தலங்கள்லாம் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. எப்படி இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்து ஒரு வந்தி கிழவிக்கு உதவி செஞ்சாரோ அதே போல் ஒவ்வொரு தலத்துலேயும் அவருக்கான சிறப்புகள்னு இருக்குது. அந்த சிறப்புகளாக நாம் இந்த தலத்தில் இறைவனது அருளை பெற்று நோய்களிலிருந்து மீண்டு நல்ல வாழ்வு பெற வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 19/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள் இன்று வசந்த ருது ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஏகாதசி திதி இருக்குது. அதற்கு பிறகு துவாதசி திதி வந்துடுது.
இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம் இருக்கிறது. இரவுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் துவங்கிடுது. அதே போல் இன்றைக்கி வஜ்ரம் யோகம், பத்ரம் கரணம், மேற்கே சூலம். அதற்கான பரிகாரமாக வெள்ளம் சொல்லப்படுகிறது. சமநோக்கு நாள் இன்னைக்கு. இன்றைக்கான ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கான நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும் இருக்குது. மாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள் செல்வோம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்கு அருமையான பலன்கள்லாம் இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ராசிக்கு 2ல் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் 6ஆம் இடத்துல சஞ்சரித்தா கூட குருவோட அந்த அருட்கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் உங்களுக்கு தன வரவு, பொருள் வரவு பெருகும். அதே போல் குடும்பத்தில் உங்களோட மதிப்பு மரியாதையும் இன்றைக்கி உயரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு ஒரு மறு பேச்சே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு மரியாதை இருக்கும். உங்கள் குடும்பத்தில் எல்லாரோடையும் சந்தோஷமாக சிறப்பாக சிரித்து சந்தோஷமாக இருப்பீங்க. மகன் மகள் அவங்களோட திருமணம் இல்லைன்னா அந்த ரிசப்ஷன் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, வரவேற்பு, அதிலெல்லாம் கலந்துக்கிட்டு மிகுந்த ஆனந்தம் அடைய போகிறீங்க. பெருமளவு நன்மைகளே நடைபெறக்கூடிய நாளாக மேஷராசிக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. அதெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னா இறை அனுகூலத்தினால எல்லாமே நடக்கும். அதாவது பிரார்த்தனை பண்ணிக்கணும் நாம் எப்போதுமே. ஏன்னா ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் ஒன்றும் பெரிய கவலையெல்லாம் கொள்ளறதுக்கு இல்லை. பணியிடத்துல உங்களுக்கான வேலைப்பளு அதிகமாக இருக்கும். இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, ஏதாவது வீட்டு வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மராமத்து பண்ணி அதெல்லாம் பார்ப்பீங்க. வீட்டில் உதவியாக இருக்கீங்க இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், அது ரொம்ப சுப பலன்லாம் கொடுக்கும். கேது 5ஆம் இடத்துல இருக்கிறது, அது ஒரு முன்னோர்கள் மூலயமா உங்களுக்கு ஏதோ நல்லது நடக்கிறதா நீங்கள் நம்புவீங்க. அதனால் பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. இப்போ உங்களுக்கு ராசிக்கு 10ல் சனி இருக்கார். இந்த 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அது எப்போதுமே அதில் சனி இருக்கும் பொழுது ராசியிலேயே குரு பகவானும் இருக்கிறதுனால கடுமையான உழைப்பை நீங்கள் இப்போ முதலீடாக செய்வீங்க. அந்த உழைப்பின் பலனை பின்னால் கண்டிப்பாக அறுவடை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யாரோட பேச்சையும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீங்க. அது கண்டிப்பாக நல்ல விஷயமாகவே அமையும். மற்றவங்கள பார்த்து நீங்கள் பொறாமப்பட மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாதை அமைச்சிட்டு போவீங்க. உங்களை பார்த்து எல்லாரும் ஒரு 4 பேர் அவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே எண்ணம் கொள்வாங்க. அதனால் உங்களோட உடல் ஆரோக்கியம் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நேரம் காலம் பார்க்காம உழைக்கிறதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைகள் கொஞ்சம் வரலாம். அதே போல் தனவாக்கு குடும்பஸ்தானம் அதெல்லாம் நல்லா இருக்குது. அது பார்வை பலம் பெறதுனால குருவோட பார்வை கண்டிப்பாக அதுக்கு இருக்குது. 2, 5, 7லாம் பலம் பெறுது. அதனால் வரக்கூடிய பொருள் வரவு, உங்களோட குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல் அதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானமும் அருமையாக இருக்குது. குரு பார்வை பெற்று அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களோட அந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது கேது தான் இருக்கார். அதனாலும் உங்கள் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு பெரிய அளவில் இந்த பாடம் புகட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இல்லாமல் ஞானம் கிடைக்கும். எப்படி முருகப்பெருமான் தந்தைக்கே ஞானம் ஓம்ன்ற பிரணவத்துக்கு உபதேசம் பண்ணாரோ அதை போல் உங்களுக்கு மகன் மகள் வழியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன அறிவுரைகள்லாம் கிடைக்கும். அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவங்கள நண்பர்களாக பாவித்து எல்லாவற்றிலும் வெற்றி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களோட எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகிற நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் இத்தனை நாள் இருந்த அஷ்டமத்து சனியோட கஷ்டங்கள் நிவர்த்தியாகுது. இருந்தாலும் கொஞ்ச காலம் பொறுத்திருக்கணும். ஏன்னா ராசியாதிபதி இப்போ தான் நீச்சமாகி இருந்தார். அதாவது மறைஞ்சிருந்து இப்போ கொஞ்சம் வெளியில் வந்திருக்காரு புதன். அதனால் அது ஒரு பெரிய அளவுக்கு அவர் ஒரு நீச்சத்தில் இருந்து திருப்பி வந்து மறையிறார். மறைய போகிறாருங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னாலும் நீச்சத்துலேருந்து மறைவுங்கிறது ஒரு நல்ல விஷயமாக தான் சொல்லலாம். இன்னும் கொஞ்ச நாள், இவ்வளோ நாள் பொறுத்திருந்துட்டோம், இந்த காய் கனியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொறுமையை கடைப்பிடிங்க. உங்களுக்கு எல்லாமே நல்ல விதத்தில் அமையும். ஏன்னா தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது. அதுபோல் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், குரு இவங்கெல்லாம் கொஞ்சம் கையில் இருக்கக்கூடிய சேமிப்புகளை கரைய செய்வாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. புதனும் சுக்கிரனும் இப்போ இருக்கக்கூடிய அந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதத்துலேயும் பொருள் வரவை தந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு 2 நாள் கழித்து அது மாறும் பொழுது அந்த நிலை மாறும். அதுக்குள்ளே வரக்கூடிய பொருளெல்லாம் நீங்கள் சேமித்து வச்சுக்கிறது நல்ல பலன்களை தரும்.
கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் யாருக்காவது ஒரு சின்ன அளவுலையாவது உதவி, அதாவது வயதான முதியவர்களுக்கு உடல் எப்படி சொல்லுவாங்க, ஊனம் இருக்கிறது மாதிரி சொல்லாமல் அந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லலாம், அவங்களுக்கு உங்களால் இயன்ற பொருளுதவி செய்யுங்க. உணவு கொடுக்கலாம். வயதான முதியோர்களுக்கெல்லாம் நீங்கள் முதியோர் இல்லத்தில் போய் கொஞ்சம் பணம் கட்டலாம், ஒரு வேளை உணவை ஏற்றுக்கலாம். அதை போல் இந்த முக்கியமான நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா வாழ்க்கையில், பிள்ளைங்களோட பிறந்த நாள் அந்த கொண்டாட்டத்துக்கெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தண்டத்துக்கு செலவு பண்ணி எங்கேயோ போய் ஊரை சுற்றிட்டு அந்த பொது நிகழ்ச்சிகள்லாம் கலந்துட்டு வராங்க. அதற்கு இது போல் கஷ்டப்படக்கூடிய இந்த ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நீங்கள் செய்யும்போது சனி பகவான் அதை தான் எதிர்பார்க்குறாரு. ஏழைகளை யார் கருணை கொண்டு அவங்கள அணுகுறாங்களோ அவங்களுக்கு சனி பகவானோட பரிபூர்ண கிருபாகடாட்சங்கிறது கிடைக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தான தர்ம பலன்களே உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் சம்பாதிப்பீங்க. பொருள் வரவு தாராளமாக உண்டு, கவலையப்படாதீங்க. வரக்கூடிய புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கங்க இன்றைக்கி. ஏன்னா வெளிநாட்டு யோகம் அதெல்லாம் இப்போ வாய்ப்பு காத்திருக்கு. அந்த யோகத்தெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய நல்ல நாளாக இதை மாற்றிக்கணும் நம்ம தான். ஏன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக சீரும் சிறப்பும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்துக்கு இது நாள் வரைக்கும் குரு பகவானோட பலம் இருந்தது. அது இப்போ மாறி கொஞ்சம் சங்கடமான நிலையில் 9லேருந்து 10ல் இருக்கார். 10ல் குரு அப்படிங்கும் பொழுது பணியிடத்தில் கொஞ்சம் தொய்வு, இல்லைன்னா ஒரு பேருக்கான களங்கம் அதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். அதை ஜாக்கிரதையாக செயல்படணும். நம்ம யார்கிட்டையாவது பேசும்பொழுது அருகில் இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டார்கிட்டையோ இல்லைன்னா பணியிடத்தில் பணிபுரியக்கூடிய சக ஊழியர்களிடமோ நிதானமாக பேச்சை கையாளணும். ஏன்னா நம்ம எதையாவது ஒன்று பேசிட்டு அவங்க நாளைக்கு அதை ஏதாவது பெருசாக்கி சொல்லி நம்மளோட வேலைக்கே ஏதாவது உழவைக்கக்கூடிய அந்த தருணம்லாம் இப்போ இருக்குது. அதனால் பொது இடங்கள்லையோ இல்லை இந்த பணியிடங்களையோ நிதானம் நிச்சயமாக அவசியம். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அந்த சஞ்சலங்கள், மன சஞ்சலங்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் விலகும். ஏன்னா சந்திர பகவான் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதனால் அவரோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. ஒரு நிம்மதியாக இருப்பீங்க, ஒரு ரெஸ்ட் எடுப்போம்ப்பா இன்னைக்கு அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாக எல்லாருக்குமே ஓய்வு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு இது பொருந்தி வரக்கூடிய நாளாக இருக்கிறது இன்று.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்குது. உங்களுக்கு குறையே சொல்ல முடியாது. ஏன்னா 9ல் குரு, 9ல் குருனாலே எல்லா விதத்துலேயும் நற்பலன்களே நடக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அங்கேருந்து ராசியும் பார்க்குறார் இல்லையா, அது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு பல விதத்துலேயும் வெற்றி தான் தேடி வரும். நீங்கள் எதை தொட்டாலும் ஜெயம். காலபுருஷ தத்துவத்துக்கு இயல்பாகவே உங்கள் இயற்கையாகவே உங்கள் ராசி வந்து 6ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. கன்னிராசி அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 6வது இடம் உங்கள் வீடு. அதனால் உங்களுக்கு இயற்கையாகவே எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கன்னிராசியை பார்த்தா ஒன்று அவங்க முக வசீகரத்திலேயே எல்லாரும் அவங்களோட நண்பர்களாக மாறிடுவாங்க. இல்லைன்னா உங்களை பார்த்து விலகி ஓடிடுவாங்க. ஏ அவன்கிட்ட போனால் பிரச்சனைடா, அவன் ஏதாவது ஒரு நம்ம ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்லுவான், அவன் சொல்கிறதான் எல்லாரும் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நினைப்பு, ஒரு புரிதல் எல்லார்ட்டையும் இருக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே எல்லாவற்றிலும் வெற்றி வாகை சூடுபவர்களாக இருப்பீர்கள். உங்களை யாரும் தோற்கடிக்க முடியாது. அப்படி தோற்கடிக்கணும்னு நினச்சா கூட அவங்க உங்கள் பாதையிலிருந்து விலகி போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடையும் செயல்படணும். ஏன்னா நம்ம எப்போதும் நல்லா இருக்கும் பொழுது தடாலடியாக என்ன பண்ணுவோம், வாய்க்கு வந்தது பேசுகிறது, இல்லைன்னா நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில விஷயங்கள் செஞ்சோன்னா அது பிற்காலங்களில் நமக்கு நேரம் சரியில்லாத பொழுது நம்மளையே அது பின்னாடி குத்தி குடையும் இல்லைங்களா? அதனால் வெற்றி இருக்குது, இருந்தாலும் ஒரு நிதானத்தை கடைபிடிப்பது கன்னிராசிக்கு நலமே செய்யும். துளாராசி அன்பர்களே, துலாத்துக்கு சந்திரன் 12ஆம் இடத்துல மறைவு பெறுகிறார். அதனால் கொஞ்சம் விரயம் அதெல்லாம் ஏற்படும். கையிருப்பு காசை கொஞ்சம் காப்பாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப கையை வந்து கடிக்குது காசு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் இப்போ இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி 8ல், குரு 8ல் இருக்கார். ராசியாதிபதி அவங்கெல்லாம் 7ல் இருக்காங்க. ராசியாதிபதியோட சமசப்தம பார்வை உங்கள் ராசி வாங்குகிறது. அதே போல் உங்கள் பாக்கியஸ்தானாதிபதியான புதன் உங்களை 7ஆம் பார்வையாக பார்க்குறார். இதெல்லாம் நல்ல பலன்களாக இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு 2-1 நாளில் புதனும் மாறப்போகிறாரு. அதே போல் அதற்கப்புறமா சுக்கிரனும் மாறப்போகிறாரு. இந்த மாற்றங்கள்லாம் என்ன ஆகும்னா எல்லா கிரகமும் 8ல் போய் மறையுது. குரு பகவானோட சேர்ந்து புதன் சுக்கிரன் எல்லாம் மறையும் போது என்ன ஆகும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல விதமான சலுகைகளோ இல்லை உங்களுக்கு வர வேண்டிய தொகைகளோ தடைப்பட்டு போகலாம். தடை தாமதங்கள் ஏற்படும். இந்த கிரகங்கள்லாம் அந்த இடத்த விட்டு நகரும் வரைக்கும், ஏன்னா குரு பகவான் மறையிறது நல்லது. ஏன்னா அவர் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறதில்ல, அவர் கெட்டவர். உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி 8ல் மறையிறதுங்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் உங்கள் பாக்கியஸ்தானாதிபதி உங்கள் ராசியாதிபதி 8ல் மறையும் பொழுது உங்களுக்கான பொருள் வரவுக்கு தடை கண்டிப்பாக உண்டு. அதனால் கையிருப்பு காசை வச்சு கொஞ்சம் வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு பாருங்கள்.
தாம் தும்னு செலவு பண்ணிவிட்டு நாளைக்கு ஐயோ கையில் காசு இல்லையேன்னு போய் மற்றவங்கள்ட்ட கடன் வாங்குகிற சூழலை ஏற்படுத்திக்காதீங்க. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு 6ஆம் இடத்துல இருந்து அருமையான பல நற்பலன்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ராகு 6ல் இருக்கும்பொழுது எதுக்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏதோ உங்களுக்கு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வர காத்திருக்கு. அது வரும் தருவாயில் பொறுமையாக இருங்க, எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களாகவே அமையும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் 7ல் இருக்கார். அந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் ஒரு உஷ்ண கிரகம் இருக்கிறது வீட்டில் ஒரு நிம்மதியை கொஞ்சம் குலைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்னென்னா மனைவியால் கணவனுக்கோ இல்லை கணவனால் மனைவிக்கோ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுக்குள்ள ஒரு புரிதல் கம்மியாக இருக்கும். ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா உடனே சண்டையில் போய் நிற்கும் அது. அதனால் இப்போ கொஞ்சம் இந்த மாதம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா சூரிய பகவானோட பார்வை வாங்குறீங்க. அந்த இடத்துல இருந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்ல அமைப்பு இல்லை. இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எவ்வளவோ நல்லதெல்லாம் செஞ்சிட்ருக்காரு உங்களுக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய பல, அதை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட அனுகிரகம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்குது. குரு சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்கறதுங்கிறது அது எல்லா கெடு பலன்களையும் விலக்கி வச்சிரும். இப்போ கொஞ்சம் தொய்வு இருக்குது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்லாம் கொஞ்சம் பலம் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த தொய்வுகள்லாம் என்ன ஆகும், மகன் மகள் படிப்பில் கொஞ்சம் ஒரு சுணக்கம் ஏற்படும். அது மூலிமா ஒரு மனசில் ஒரு ஆனால் நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வாங்கலையே நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி இருக்கும். அதெல்லாம் கடந்து போகும். ஏன்னா அவங்க இந்த நேரம் அவங்களுக்கு சரியில்லை, அடுத்த படிப்பு அடுத்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுக்கு பேரையும் புகழையும் வாங்கி தரக்கூடிய நாளாக அமையும். அதனால் இப்போ கொஞ்சம் உங்கள் எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறையா சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் சிந்தனையில் ஏகப்பட்டது வரும். என்னடா அது நமக்கு இப்படி நடக்குதே, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாமா, இந்த மாதிரி பல விதத்துலேயும் எண்ணங்கள் சிதறிக்கிட்டே இருக்கும். அந்த சிதறடிக்காமல் அதை கட்டுப்படுத்தி இறை நாட்டத்தை மேற்கொள்ளுங்க. இறைவனோட வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. எல்லா விதத்துலேயுமே இந்த நாள் அனுகூலமான நாளாக அமையும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கு பொருள் விரயம் நிறைய ஏற்படுது இப்போ. ஏன்னா ராசியாதிபதி நல்ல இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் 9ஆம் பார்வையாக அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருந்தாலும் நிறைய வீண் செலவெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏன்னா பொருள் வருது இல்லையா, அதிகப்படியான பொருள் வரவு இருக்குது.
ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா தனுசு ராசி தான் இருக்கிறதுலையே நல்ல அமைப்பு பெற்றிருக்கு. கிரக அமைப்பெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான சூழல். முன்ன நம்ம குடும்பம் எப்படி இருந்தது, இன்றைக்கி பாரு ஊரில் 4 பேர் ஆஹா அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் குடும்பம் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லும். அதே போல் உங்களுக்கு சகோதர சகோதரிகளின் அனுகூலம் கண்டிப்பாக இருக்குது. அவங்க மூலிமா பல விஷயங்கள் நன்மையாக நடக்கும். யாராவது வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதற்கான காலமாக சொல்லலாம். வண்டி வாகன யோகம் இருக்குது. கார் வாங்கணும் அப்படின்னு புதுசாக ஒரு கார் வாங்கணும், ஏற்கனவே இருக்கிற காரை விற்றுட்டு வாங்கணும்னு நினச்சா கூட இப்போ அதற்கான கனிந்த காலமாக தனுர் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் கையில் இருக்கிற பொருள் விரயமாகும். நம்ம செய்யக்கூடிய செலவு வந்து இது தேவையா அப்படின்னு பார்த்து செய்யுங்க. என்னதான் இருந்தாலும் சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்தில். அது வந்து அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற உங்களுக்கு சந்திரன் நல்லது செய்யக்கூடியவர். ஏன்னா உங்கள் ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமானவர் சந்திரன். அதனால் நல்ல அலுவல் பணிகள்லாம் நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொருள் விரயத்தை மட்டும் கட்டுப்படுத்திங்க. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதி குடும்ப தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு நன்மைகளே செஞ்சிட்ருக்காரு. அதனால் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். உங்களுக்கு நல்ல விதத்தில் வாழ்க்கை அமையும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய அளவு பொருள் வரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது, அதை விற்று பணம் வரணும் அப்படின்னா அது சித்தப்பா பெரியப்பாமார்கள்லாம் அதை வந்து கையெழுத்து போடணும்னா அதெல்லாம் இப்போ நடந்துடும். இந்த பழைய வீடு வந்து விற்காமல் இருந்தது அப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய பொருள் வரவு நிச்சயமாக வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஜென்மத்திலிருந்து படுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அங்கேருந்து கொஞ்சமாக இல்லை, பெரிய அளவில் 3ஆம் இடத்துல ராகு வேறு இருக்கார். அதனால் ராகுங்கிறது பிரம்மாண்டம். அவர் வந்து பெரிய அளவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுருப்பார். அது வந்து சகோதரஸ்தானம் இல்லைங்களா? அதனால் அவங்க மூலிமா ஏற்படக்கூடிய இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து வரக்கூடிய பூர்வீக சொத்தெல்லாம் நிச்சயமாக கையெழுத்தாகி உங்களுக்கு வரக்கூடிய காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். குரு பகவானோட பரிபூர்ண அனுகிரகமும் இருக்குது. குரு வந்து 5ல் இருக்கார். அதனால் உங்களுக்கு மூதாதையர்களால் முன்னோர்களால் ஏற்பட்ட அந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வேறு யாருக்குமே அது கிடைக்காது. நீங்கள் முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால் உங்களுக்கு ஆதாயம் தான் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஆதாயமான செயல் தான். நீங்கள் உங்கள் அலுவல் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழில் இடத்துல இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்குது. அது காரணம் 4ஆம் இடத்துல வேறு குரு பகவான் உட்கார்றார். 4ஆம் இடத்து குரு கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். அர்த்தாஷ்டமம் அப்படிங்கிறது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பொருந்தும். ஆனால் குரு நாளில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பல விதத்துலேயும் இந்த பாக்கியஸ்தானம் இல்லைங்களா, அதனால் ஒரு அந்த அசையிற சொத்து, அசையா சொத்து அதோட சேர்க்கையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தொழில் கூட்டாளிகள் மூலமாகவோ அல்லது ஒரு விவசாய நிலம் விற்பனை அல்லது அங்கே செய்யக்கூடிய நடவு மூலமாகவோ பெரிய அளவில் பொருள் வரவு நிச்சயமாக வரும். அதே போல் உங்கள் குழந்தைங்கள்லாம் ஒரு நல்ல பள்ளியில் இடம் கிடச்சி நல்ல ஸ்கூலில் சேர்ந்து படிப்பாங்க. அது நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பள்ளிக்கூடமாக இருக்கும். இந்த பள்ளிக்கூடம், இந்த ஸ்கூலில் சேர்த்து என் பையனை படிக்க வைக்கணும்னு நினச்சேன், நீங்கள் சேர்த்துட்டேன்டா அப்படின்னு நண்பர்கள்ட்ட சொல்லி பெருமைப்படுவீங்க. அந்தளவுக்கு அவர்களோட வாழ்க்கை தரம், உங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும். எல்லா விதத்துலேயும் ஆதாயமான நற்பலன்களே இன்றைக்கி நீங்கள் முழுவதுமாக பெறுவீங்க. 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அவர் வந்து அடுத்தது 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி போவார். அதனால் சுக்கிரனும் உங்களுக்கு உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே இல்லை அக்கா தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உறவெல்லாம் பலமாக்கி கொடுத்துருப்பாரு. அவங்களோட புரிதல் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அவங்க நீங்கள் ஒரு கடன் வாங்கி அண்ணன்ட்டேருந்தோ இல்லை தம்பிகிட்டேருந்தோ கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் போய் திருப்பி தரணும் அப்படின் போது பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கொடு அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லும் அளவிற்கு உங்கள்கிட்ட அவங்க அன்பு பாராட்டுவாங்க. நிச்சயமாக எல்லா விதத்துலையும் ஆதாயமான பலன்களே இன்று நடைபெறும். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 3ல் இருக்கார். உங்கள் ராசியாதிபதி ரொம்ப அருமையான இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அதே போல் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை பண்ண வைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஒரு புது வீட்டிலேயோ மனையிலேயோ கொண்டு போய் உங்களோட கையில் இருக்கக்கூடிய பணத்தை முதலீடு செஞ்சிடலாம். அப்போ தான் அந்த விரயங்கிறது தவிர்க்கப்படும். ஏதோ ஒரு வீண் விரயத்தை ஏற்படுத்திக்க கூடாது நாம. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் சீர்கேடை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவான் வந்து 12ல் வரும்பொழுது நமக்கு அந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது. அப்படிங்கும் பொழுது அந்த ஏழரை சனியோட முதல் 2.5 ஆண்டு காலம் விரய சனி. இந்த விரய சனியில் எல்லாத்தையும் கொண்டு போய் இழந்துடக்கூடாது பொருளெல்லாம். அதை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா எப்படியும் செலவாகும். அந்த செலவை ஒரு நல்ல செலவாக நீங்கள் மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை கொண்டு போய் ஒரு புது வீட்டில் இல்லைன்னா ஒரு மனையில் ஒரு பிளாட்டை வாங்கி போட்டு அது எதிர்காலத்துக்கு பயன் தரும்படியாக நீங்கள் தான் அதை பயன்படுத்திக்கணும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி முகமாக இருக்கும்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குரு பகவான் முன்னில் இருக்கார். அதே போல் சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் எதை யோசிக்காமல் செஞ்சால் கூட அது வெற்றி தான் உங்களுக்கு தேடித்தரும். இப்போ உங்களுக்கு முன்னாடி செஞ்சிருந்த பல முதலீடுகள் மூலமாக ஏதோ ஒரு தொகை கைக்கு வந்து சேரும். குடும்பத்துலேயும் உங்களோட சொல்வாக்கு செல்வாக்கு பெறும். உங்கள் தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களோட திருமண வாழ்க்கை அல்லது காதல் வாழ்க்கையெல்லாம் இனிதாக நடைபெறும். உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்குது இன்றைய நாள். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை இன்று பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவா. நன்றி, வணக்கம்.